மரியன்னையின் பாடல் வழியாக நாம் ஜெபிக்கலாமா? ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேருவகை கொள்கின்றது. ஏனெனில் அவர் தம் அடிமையின் தாழ்நிலையை கண்ணோக்கினார். இது முதல் எல்லா தலைமுறையினரும் என்னை பேறு பெற்றவர் என்பர். ஏனெனில் வல்லவராம் கடவுள் எனக்கு அரும்பெரும் செயல்கள் செய்துள்ளார். தூயவர் என்பதே அவரது பெயர். அவருக்கு அஞ்சி நடப்போருக்கு தலைமுறை தலைமுறையாய் அவர் இரக்கம் காட்டி வருகிறார். அவர் தம் தோள் வலிமையை காட்டியுள்ளார். உள்ளத்தில் செருக்குடன் சிந்திப்போரை சிதறடித்து வருகிறார். வலியோரை அரியணையினின்று தூக்கி எறிந்துள்ளார். தாழ்நிலையில் இருப்போரை உயர்த்துகிறார். பசித்தோரை நலன்களால் நிரப்பியுள்ளார். செல்வரை வெறுங்கையராய் அனுப்பிவிடுகிறார். மூதாதையருக்கு உரைத்தபடியே அவர் ஆபிரகாமையும் அவர் தம் வழிமரபினரையும் என்றென்றும் இரக்கத்தோடு நினைவில் கொண்டுள்ளார். தம் ஊழியராகிய இஸ்ரேலுக்கு துணையாக இருந்து வருகிறார். மாதாவின் புகழ்ச்சி வழியாக பிதாசுதன் தூய ஆவியின் அதிமிக மகிமைக்கு என்னையும் குடும்பத்தையும் ஒப்புக் கொடுக்கிறேன். எலிசபெத் அம்மாள் வீட்டை மகிழ்ச்சிப்படுத்திய தேவதாயே, கானாவூர் திருமண வீட்டில் அற்புதம் புரிந்த அன்பு அன்னையே, அப்போஸ்தலர்களோடும் இருந்து அவர்களை திடப்படுத்தி அபிஷேகத்தால் நிரப்பிய அன்பான தேவதாயே, என்னுடனும் என் குடும்பத்துடனும் நித்தியத்திற்கும் உமது ஆனந்தத்தையும் அற்புதத்தையும் அபிஷேகத்தையும் நீங்கள் விரும்பிய அளவுக்கு எங்களுக்கு கொடுத்ததற்கு நன்றி. மரியே வாழ்க. ஆமேன். அல்லேலூயா. அருள் நிறைந்த மரியன்னையே வாழ்க. கெஞ்சும் நெஞ்சங்களின் தாயே, என் வேண்டுதலை விடிவெள்ளியைப் போல ஏற்றுக்கொள்ளும் தேவ அன்னையே, உங்கள் பக்தியை உலகெல்லாம் பரப்ப மேன்மையான அறிவையும் மேன்மையான உள்ளத்தையும் எனக்கு அளித்தருளும். என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, சினம் கொண்ட மனிதரிடமிருந்து என்னை விலக்கி என்னை எல்லோருக்கும் மேலாய் உயர்த்தி கொடிய பாவிகளிடமிருந்து மீட்டு ரட்சித்துக் கொள்ளும். ஆமேன்.